அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ பார்த்தீங்களா, எல்லாம் அப்படியே மழை பெஞ்சு இப்போ கொஞ்சம் நல்லா வெயில் அடிக்கிறதுனால அப்படியே நிழலுக்கு வந்து உக்காந்து அழகாக மண்குழியில் போட்டுக்கிட்டு உக்காந்துருக்காங்க. எங்களா யாரையும் காணான்னு பார்த்தா இங்கே உக்காந்துருக்காங்க. நம்ம சைலன்சர் மட்டும் இங்கே நின்றுட்டு சவுண்டு விட்டுக்கிட்டே கிடக்குது. இது ஏன் கத்துது, எது கத்துதுன்ட்டு யாருக்கும் தெரியாது. ஆனால் கத்திக்கிட்டே கிடக்கும். ஏண்டி அவள் கத்திக்கிட்டே கிடப்பா, இவ கொத்திக்கிட்டே கிடப்பா. யாரும் எதுவும் முட்டை எதுவும் இருக்கிறதெல்லாம் இல்லை. இன்னைக்கு காலையில் ஒரு கோழி முட்டை இருந்துச்சு. அது கோழி முட்டையா வாத்து முட்டையான்னு தெரில. ஆனால் வழக்கமாக எடுக்கிற முட்டையை விட அது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. அதனால் அதை மட்டும் எடுத்து தனியாக வச்சுட்டேன். போயிரு, மேலே வந்துடாத. நீ மட்டும் ஏண்டி உள்ளார உட்காந்துருக்க? எல்லாம் வந்துட்டாங்களே வெளியே, வா வெளியே. எல்லாம் அடையிற நேரமாச்சுல்ல. ரெகுலராக இந்த டைமுக்கு அடைச்சிருவேன். மணி 3:30 ஆச்சு, 4 மணிக்கு அடைச்சிருவேன். இருந்தாலும் இவங்க மட்டும் ஏன் இங்கே இருக்காங்கன்ட்டே தெரில. வேற யாரும் முட்டை விட்றாங்களா என்னன்னு தெரியல. பார்ப்போம். இப்போதைக்கு நம்மளுக்கு தெரிஞ்சு அந்த சின்ன கருப்பு மட்டும் கரெக்டாக முட்டை விடுது. இன்னொன்று எது முட்டை விடுதுன்னு தெரியல. பெரிய சேவை அங்கே உட்காந்துருக்கு, சின்ன சேவை இங்கே உட்காந்துருக்கா. போ போ போயிரு, வந்தேன்னா கொத்தி அடிச்சு போடுவேன். எப்படா இறங்குவான், எப்படா இறங்குவான்னு போ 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 போ. சார் அநியாயத்துக்கு ராவடி பண்ணுறது. மற்ற கோழிலாம் காணா. சின்ன சேவை இங்கே இருக்குது, பெரிய சேவை அங்கே இருக்குது, அது மஞ்சள் கோழி அங்கே இருக்குது. மற்ற ரெண்டு கருப்பை காணா, ஒரு மஞ்சள் காணா. இந்த கருப்பு இங்கே ஒன்று வந்து எல்லாம் எல்லாம் காப்பி செடி கடையில் போய் உக்காந்துக்கிட்டு என்ன லூட்டி பண்ணுறானுங்க பாருங்க. போங்க போங்க, எல்லாம் உள்ளே போகிறீங்களா? ஆ சரி, கொஞ்சம் பொறுத்து போங்க, நான் சாப்பிட்டு வந்துடுறேன். சாப்பிட்டு வந்துட்டு உங்களை எல்லாத்தையும் அடைச்சிட்றேன். நாளாச்சு, அப்படியே எல்லாத்தையும் துரத்திட்டு போயிடலாம். ப்ரௌனி வந்து முன்ன இந்த கோழி இங்கே ஓடுச்சுன்னா கபார்னு போய் பிடிப்பான். இப்போ வந்து நல்லா அப்பப்போ அடித்து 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 பழக்க விட்டு இப்போ என்ன பண்ணுறான்னா, ஆக்சுவலாக அது கோழி ஓடுச்சுன்னா போய் பிடிக்க போகுது. நம்ம பார்த்து ரெண்டு சத்தம் போட்டோம்னா பட்டுன்னு நின்றுக்குது. அதாவது இந்த நாய் வர்றப்ப கோழிங்க வந்து பயந்துட்டு போகும். பயந்துட்டு போகிறப்ப அது ஓடுதா, இது அப்படியே பின்னாடி போய் அந்த ஓடுறனால இது ரொம்ப அக்ரெசிவாக துரத்த ஆரம்பிச்சிருது. ஸோ நார்மலாக சொல்லுவாங்கள்ல, நாய்ங்க வந்து வந்துச்சுன்னா ஓடக்கூடாது. அது நம்மளுக்கு தெரியுது, கோழிங்களுக்கு எப்படி தெரியும்? ஆ, அதுங்க வந்து ஏ எந்தாடி இந்தாடி, அவ பாருங்க எங்கே போகிறான்ட்டு நேராக அங்கிட்டு போயிடுறா. அங்கிட்டு என்ன தான் இருக்குன்னு தெரியல அவளுக்கு. வா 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 வா. அவளை பிடிச்சி அடைக்கிறது தான் பிரச்சனையே. அங்கே எங்கே போகிறா, என்ன பண்ணுறான்ட்டே தெரிய மாட்டேங்குதே. தெல்லுங்க போய் பார்ப்போம். சரி, அங்கிட்டு போய் என்ன பண்ணுறா அவ? வந்தது முட்டைக்கிட்டே வச்சிருக்காளா இங்கிட்டு? அதான் அதில் போய் முட்டை வைக்கிறா. வா வா, நம்ம வந்து அங்கே போயிட்டா பாருங்க. இவளை மறுபடியும் கொண்டு வந்து உள்ளார சேர்த்தி, ஐயோ இவளை மெயின்டைன் பண்ணுறதே பெரிய வேலையாக இருக்கேப்பா. ஏய் போங்கடா, நீங்கள் முதல்ல உள்ள போங்கடா, போங்கடா போங்கடா, போ போ போ. அடடே, ஆஹா, இவங்களுக்கு நம்ம அங்கிட்டு இருந்து வந்தால் தான் வேலைக்கு ஆகும். ஓடு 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 ஓடு, போ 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 போ. போ போடி. அவங்க எல்லாம் வந்துட்டாங்க, வந்து உள்ளார வந்துட்டாங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி ஒரு கோழி முட்டை தான் அது. எனக்கு தெரிஞ்சு அது கோழியோட முட்டை தான். ஏன்னா எத்தனை நாளாக எடுத்தது இது வாத்து முட்டை மாதிரி தான் தெரிஞ்சுச்சு. ஏன்னா அது பெருசாக இருந்துச்சு. இன்றைக்கி எடுத்தது ஒரு மினிமம் சைஸில் இருந்துச்சு. ரெண்டாவது அந்த கருப்பு கோழி முட்டைனா அது வேறு மாதிரி தெரியும். எனக்கு தெரிஞ்சு மேபி அவளாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த கருப்பாக கூட இருக்கலாம். ஸோ மூஞ்சி வந்து நல்லா செவந்திருக்கு.
முட்டைக்கு வந்திருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். இது இன்னும் முட்டை போடலையாட்ட தெரியுது. ஸோ எனக்கு இப்போதைக்கு வந்து ரெண்டு கருப்பும் முட்டை போடுதா இல்லை ஒரு கருப்பு தான் முட்டை போடுதான்னு தெரில. ஒன்று வாத்து முட்டை போடுது, அது கன்ஃபார்ம். ஏன்னா அதோட முட்டையே பெருசாக இருந்துச்சு. வாத்துனா இதுங்க ரெண்டு இருக்குல்ல, இந்த அவ போடுறான்னு நினைக்கிறேன். அது ஆக்சுவலாக ஃபீமேலு, அதான் போடுதுன்னு நினைக்கிறேன். இது ரெண்டு மேல். ஸோ இன்னும் ஒரு ரெண்டு ஃபீமேல் வாங்கி விடலான்னு தான் இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த மேல் தான் வந்து அதிகமாக கொத்துது, ஃபீமேல் கொத்துறது இல்லை. ஃபீமேல் அது பாட்டுக்கு அதோட வேலையை பார்த்துட்டு போயிடுது. அதனால் என்ன பண்ணணும்னா இன்னும் ரெண்டு ஃபீமேல் வாங்கி விட்டோம்னா இது நம்மளை அட்டாக் பண்ணுறது கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். கொத்தி விட்டதுக்கு இங்கிட்டு வந்துட்டா. எங்கே போயிட்டா? போ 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 போ. இவ்வளோ உள்ளார அடைக்கிறக்குள்ளார போ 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 உள்ளே போ. நீ மட்டும்தான் இந்த ராவடி பண்ணுறது தினைக்கும் சாயங்காலம். போ ஏறு மேலே. ஆ, வெரி குட் வெரி குட். போ உள்ள போ. Bye bye, good night. அவங்களுக்கு இப்போ தான் குட் நைட், நம்மளுக்கு தான் நைட்.